அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 40 கல்வி, குறள் எண் 400. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவருக்கு அழியாத சிறந்த செல்வம் எதுவென்றால் கல்விதான். அதுபோல சிறந்த செல்வம் வேறு ஒன்றுமில்லை. ஏனைய மணி, பொன்னு, பொருள் முதலிய செல்வங்கள் அழியக்கூடியன. அவைகளெல்லாம் நிலையான செல்வங்கள் ஆகாது என்று பொருள்பட கல்வியே சிறந்த செல்வம் என்று இந்த குறள் அமைந்திருக்கிறது. உலகில் எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் மனிதருக்கு உடலோடு உயிர் போல உள்ளிருப்பது அவர் கற்ற கல்வி செல்வம்தான். கற்ற கல்வி ஒரு நாளும் நம்மை விட்டு போகாது. அது கடல் போன்றது. மற்ற செல்வங்கள் சிறு பாலத்திற்கு அடியில் ஓடும் நீரோடை போல் ஒரு நாள் வரும், மறுநாள் அந்த நீரோடை வற்றி போகும் அல்லது காய்ந்து விடும். பொன்னும் மணியும் வைத்து கல்வியை வாங்கவும் படிக்கவும் முடியாது. ஆனால் கற்ற கல்வியை வைத்து உலகையே ஆள முடியும். அதனால் தான் நம் முன்னோர்கள் இளமையில் கல் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போல் அதிவீர ராமபாண்டியன் அவர்கள் அழியாத செல்வமான கல்வியை விட்டு விடாதே, பிச்சை எடுத்தாலும் கற்றுவிடு, தயங்காதே, அதுதான் உலகில் சிறந்தது என்பதை கற்கேன் என்றே கற்கேன் என்றே பிச்சை புகினும் கற்கேன் என்றே என்ற பாடலின் மூலம் வலியுறுத்துகிறார்கள். இப்போதும் நாமும் மேலோட்டமாக படிப்படி என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நிலையானது இதுதான் என்பதை குறிப்பிட்டு சொல்லாமல் கல்வி என்னும் செல்வத்திற்குள் அன்பு, அறிவு, சேவை, அறம், பண்பு, பாசம், அடக்கமுடைமை, வாய்மை, தூய்மை, இப்படி பல குணாதிசயங்கள் இருக்கிறது. இதனால் தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவ பெருந்தகை நாம் முன்னோர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் பயன்படக்கூடிய எக்காலத்தும் நிலையான சிறப்பை கொண்ட கல்வியே சிறந்த செல்வம் என்பதையே கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற குறள் மூலம் ஒருவருக்கு கல்வி செல்வத்தால் வரும் நிலையான சிறப்பினை போல மற்ற எந்த செல்வம் அவர் பெற்றிருந்தாலும் அதனால் அவருக்கு நிலையான சிறப்பு வரவே வராது, கிடைக்காது என்பதை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறார்கள். நாமும் அச்செல்வம் பெற்று வாழ்வில் சிறப்புப்படுவோம். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.